நாளைக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. பசங்களுக்கு வந்து விண்டர் ஹாலிடே முடிஞ்சு ஸ்கூல் ஓப்பன் ஆகுதுனால காலையில வந்து பாத்தீங்கன்னா பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
ஆறு இல்லை, அஞ்சரை
ஆறரைக்கு வரும். ஆறு
அஞ்சரைக்கு எந்திக்கணும்.
ஆறரை
ஆறரைக்கு வந்து பஸ் வந்துருங்க.
ஆறரைக்கு வரும்.
இப்ப அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சா கூட நம்மளால எந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் டிஃபனும் பண்ண முடியாதா? அதனால வந்து இட்லி தோசை அப்படின்னா ஈஸியா பண்ணிடலாம். ஸோ அதனால இட்லிக்கு மாவு அரைச்சிட்டு இருக்கேன். ஆஹ் பாருங்க, நல்லா சூப்பரா வந்து அரைச்சாச்சு. என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம மாவு வந்து கிரைண்டர்ல அரைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துக்கு தேவையான மாவு அரைச்சி வச்சிருவேன். ஆனா மிக்சி அப்படிங்கிறதுனால ஒரு டே, அதுவும் காலை மாலை ரெண்டு வேளைக்கும் சேர்த்து அரைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு மிக்சியில அரைக்கிறது. வெளியூர்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டைம் நான் குவார்டர்ஸ் போகும்போது வந்து மிக்சி மட்டும் தான் கொண்டு போயிருந்தேன். கிரைண்டர்லாம் நான் கொண்டே போகல. அதுக்கப்புறம் வந்து நம்ம நானு சின்ன பையங்களா இருக்கும்போது வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு இட்லி ரெண்டு இட்லி அந்த மாதிரி தான் ஒரு கொப்பரை அவிச்சாலே போதும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா பிள்ளைங்களும் பெருசாகுது அப்படின்னு சொல்லும் போது வந்து நமக்கு இட்லி வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சாப்பாடா இருக்கும். மார்னிங்ல ஃபுல்ஃபில்லா இருக்குமா. அதனால வந்து நான் கிரைண்டர் கொண்டு வந்தேன். கிரைண்டர் கொண்டு வந்து நான் ஒரு இங்க ரெண்டு வருஷம் ஆச்சா டெல்லி வந்து. பாத்தீங்கன்னா ஊர்ல இருந்து இங்க காட்டுமா, ஊர்ல இருந்து இந்த பாத்திரம் கொண்டு வந்தேன். இவ்வளவு பெரிய பாத்திரம் எட்டி பார்க்காத அளவுக்கு தான் இருக்கு. இது ஒரு நாள் மாவு, அதனால கீழே கிடக்குது. ஆனா நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாரத்துக்கு அரைப்பேனா, அதனால இது ஃபுல்லா ஃபில் பண்ணி ஸ்டோர் பண்ணிடுவேன். அது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வாரத்துக்கு வந்துருமா. இப்போ வந்து மிக்சியில அரைக்கிறதுனால ஒரு நாளைக்கு அரைச்சிருக்கேன். பாப்போம் இட்லி எப்படி வருதுன்ட்டு. வந்து உங்க கூட ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து உங்க கூட ஒரு விஷயம் நான் வந்து ஷேர் பண்ண போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும், அதாவது ஒவ்வொரு நாள் இன்னைக்கு முடியுதா நாளைக்கு தொடங்கும் போது ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ஒவ்வொரு நாள் வயசுல வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிக்கிட்டே போகுது, அப்படிதானே? இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்பி ஒத்துக்கிறியா இல்லையா?
ஆ.
ஆஹ் ஆடியன்ஸ் நிறைய பேர் பதில் சொல்ல மாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் சொல்லுவாங்க, நீ சொல்லு. நமக்கு வயசு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே போதா?
ம்.
இப்ப வந்து பத்து வயசுல நீ இப்ப இருக்கன்னு வச்சுக்கோயேன், உனக்கு இருக்கிற எனர்ஜி வந்து அம்மாக்கு இப்ப இருக்காது.
ஆமாம்.
இப்ப நானும் அதே பத்து வயசுல கடந்து தான் வந்திருப்பேன். ஆனா ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா தம்பி?
ம்.
என்னன்னா நம்ம மனசு வந்து ரொம்ப இளமையா இருக்குது. அது எனக்கு மட்டும்தான் ஃபீல் ஆகுதா இல்ல உங்க எல்லாருக்கும் அப்படிதான் தோணுதான்னு பாருங்க. ஒரு விஷயம் நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு தோணுது. என்னன்னா பாத்தீங்களா, உங்க எக்ஸாம் நான் சொல்றேன் பின்னாடி. ஆனா ஆனா மனசுல வந்து ரொம்ப என்னால முடியும், என்னால செய்ய முடியும் அப்படின்ட்டு ஒரு கான்பிடென்ட் இருக்கு. ஆனா அந்த விஷயத்த நம்ம எடுத்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளால முடியல. அப்பதான் ஃபீல் ஆகும் நம்மளோட உடம்பும் நம்மளோட மனசு வந்து, மனசு எங்க இருக்குது, நம்மளோட உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது, நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு ஃபீல் ஆகும். இப்ப நிறைய பேர் பாப்பீங்க, உங்களுக்கு என்ன அவ்வளவு வயசு, ஐம்பது வயசு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. ஆஹ் ஒரு நாள் கூடுனாலும் ஒரு வருஷம் கூடுனாலும் நமக்கு வயசாகுது, எனர்ஜி குறையுது. ஒத்துக்கிறியா தம்பி?
ம்.
எக்ஸாம்பிளுக்கு என்னன்னு தெரியுமா, நம்ம ஒரு நாள் மாமா வீட்டுக்கு போயிருந்தோமா சென்னையில.
ஒத்துக்கிறேன்.
அப்ப வந்து அத்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா வம்சி, எங்க பெரிய பையன் அத்தைக்கு வந்து வம்சி பிறக்கல, அவன் வந்து குட்டியா இருந்தான்.
ஆமாம்.
அப்ப கல்யாணம் முடிஞ்ச புதுசு எங்க அண்ணனோட எங்க அண்ணனுக்கும் எங்க அண்ணனோட ஒய்ஃபுக்கும் அப்பதான் அவங்க நியூலி மேரிடு. அப்ப வந்து எனக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பசங்க. அப்ப எனக்கு வயசு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இல்ல இருபத்தி அஞ்சுக்கு மேலே இருக்கும் எனக்கு வயசு அப்போ. அந்த டைம்ல ஒரு நாலு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அத்தைக்கும் எனக்கும் ஒரு போட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, மெரினா பீச் வந்து சுத்த போயிருந்தோமா. அப்ப மெரினா பீச்ல வந்து இங்க இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டிஸ்டன்ஸ்ல வந்து ஓடி போய் தொட்டுட்டு திரும்ப ஓடி வரணும், யார் ஃபர்ஸ்ட் வரா அப்படின்னு சொல்லி காம்படிஷன் வச்சாங்க. ஓகேவா? அப்ப என் மனசு என்ன சொல்லுச்சுன்னா, ஆஹ் நம்ம சின்ன பிள்ளையில எவ்வளவு துரு துருன்னு விளையாண்டோம், நம்மளால ஓடி போய் வந்து தொட்டுட்டு ஓடி வந்துருவோம் அப்படின்னு நம்ம மனசு வந்து வின் பண்ணிடுவோம் வின் பண்ணிடுவோம்னு சொல்லி ரொம்ப கான்பிடண்டா நானும் பேசுறேன் தம்பி. அப்புறம் பார்த்தா சரி அத்தையும் நானும் சரி அத்தை வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கிறாளே ஓடிக்கிட மாட்டா அப்படின்னு ஒரு நினைப்பு இருக்கு மனசுக்குள்ள. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம ரக்கடான கேலா இருப்போம், நம்ம ஸ்கூல் படிக்கும்போது அவ்வளவு விளையாடுவோம், துரு துருன்னு இருப்போம், நம்ம ஓடி இருப்போம் அப்படின்னு சொல்லி மனசு எங்க இருக்குது. அந்த அன்னைக்கு என்ன பண்றோம், மெரினா பீச் அந்த கடற்கரையில வந்து ஒரு குறிப்பிட்ட பிளேஸ்க்கு ரன்னிங் ரேஸ் வைக்கிறோம். ரன்னிங் ரேஸ்ல இருந்து நானும் அத்தையும் வந்து ஓடுறோம். ஓகேவா?
ம்.
ஓடி போய் தொட்டுட்டு அத்தை கடகடான்னு ஓடி வந்துட்டா ரிட்டனு. நான் பாதி கூட ரிட்டர்ன் வர முடியல, அந்த அளவுக்கு எனக்கு வந்து மூச்சு வாங்குது. ஆஹ் வெயிட் வந்து நம்மளோட நம்மளோட ஹைட்டுக்கு நம்மளோட வெயிட் கரெக்டா இல்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய டெலிவரி ஆச்சா ரெண்டு பிள்ளைங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய எனர்ஜி போயிடுச்சு. அப்புறம் வந்து அப்புறம் தான் யோசித்தேன், ஆஹ் நம்ம மனசுல வந்து அப்ப லாஸ்ட் வரைக்கும் தோணுச்சு முடியும் முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா நம்மளோட உடம்பு வந்து அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து முடியும், நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு நினைப்பேன். எக்ஸாம்பிளுக்கு இந்த படிக்கட்டு இருக்குல்ல, நம்ம ஃப்ளோர்ல எட்டு மாடி இருக்குல்ல, எட்டு மாடி வந்து என்னால வந்து ஏற முடியும் அப்படின்னு நினைச்சு ஒரு நாள் என்ன பண்ணேன், கான்பிடண்டா நான் ஏறி வரேன், நீங்க லிஃப்ட்ல போங்கன்னு சொல்லி அப்பா சொல்லிட்டேன்டா.
ம்.
நான் ஏறி வந்துட்டு இருக்கேன், என்னால கரெக்டா ஒரு நாலாவது மாடி நாலாவது ஃப்ளோர் வரும்போது எனக்கு நாக்கு தள்ள ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு ஏழுல எல்லாம் முடியல, அங்கேயே உட்கார்ந்துட்டேன். அப்ப வந்து நம்ம ஒரு இது எனக்கு மட்டும் எப்படி சொல்ல வரேன்னா, பாக்குறவங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு மட்டும்தான் அப்படி மனசளவுல எங்க இருக்கிறோம் அப்படின்னு தோணுது, ஆனா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேனா, இல்ல நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்களா? உங்க மனசளவுல எல்லாம் என்னால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அதே அந்த பத்தொன்பது வயசு இருபது வயசு அந்த ஸ்கூல் பிள்ளைங்கள நான் துரு துருன்னு விளையாடுவேன், நான் நல்லா வந்து ஆக்டிவா இருப்பேன் அப்படின்னு சொல்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளயும் இருக்குதா அப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க. இததான் நான் சொல்ல வந்தேன் தம்பி, வளவளன்னு இழுத்துட்டணும்.
<laughs> ஆ.
புரிஞ்சிச்சா உனக்கு? அப்ப உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மனசு ரொம்ப எங்க இருக்குது ஆனா உடம்புதான் ஒத்துழைக்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா என்னினம் யாராவது இருக்கீங்களான்னு பாக்குறேன்.